நிக்கிறீங்களோ அதே கேப்ல தான் ரவுண்ட் பண்ணணும். கிட்ட போகக்கூடாது, வெளியே போகக்கூடாது.
இப்பொழுது ஸ்ரீ செல்வ விநாயகர் வள்ளி கும்மி 32வது அரங்கேற்ற விழா சீரோடும் சிறப்போடும் காமதேனு கலைக்கல்லூரியிலே நடைபெற இருக்கிறது.
அங்க ஒட்டி நிக்காதீங்க, கொஞ்சம் தள்ளுங்க. நீங்க இன்னொரு ஆளுக்கு சொல்லுப்பா.
நமது நிகழ்ச்சி அனைத்துமே எல்லா சேனலுமே லைவிலே போய் கொண்டிருக்கிறது.
இப்பொழுது 32வது அரங்கேற்ற விழா, ஸ்ரீ செல்வ விநாயகர் வள்ளிக்கும்மியுடைய 32வது அரங்கேற்ற விழா இந்த கல்லூரியிலே சீரோடும் சிறப்போடும் நடத்த இருக்கிறது. கிட்டத்தட்ட 2 மாத காலம் பயிற்சி அளித்து நமது பெண்களுக்கெல்லாம் சீரோடும் சிறப்போடும் இந்த வள்ளிகும்மி ஆட்டத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறோம். அந்த பெண்களும் இந்த வள்ளிகும்மி ஆட்டத்தை இப்பொழுது சிறப்பாக அரங்கேற்றம் செய்வார்கள். எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் கணபதியினிடத்திலே முதலிலே குரு பூஜையை ஆரம்பித்து கடைசியாக அந்த குரு பூஜையை அரங்கேற்ற விழாவாக நடத்தி கொண்டிருப்பது நம்மளுடைய ஸ்ரீ செல்வ விநாயகர் வள்ளியும் வள்ளிகும்மி கலைஞர் அனைத்து குழுவினர்களுக்கும் இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். அதே போல ஒவ்வொரு கலையையும் கற்க வேண்டும் என்றால் முதலில் குரு பூஜை போட்டு ஆரம்பித்து அரங்கேற்ற விழாவாக நிறைவு செய்ய வேண்டும். அந்த பெரியோர் சொல்லிய பெரியோர்கள் எல்லாம் நம்மளுக்கு வழிகாட்டிய விதத்திலே நாம் பாரம்பரிய கலையை கற்று குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு சிறப்பான உடற்பயிற்சியும் மன வள பயிற்சியும் அதே போல முருகனுடைய அருளும் அந்த வள்ளி தெய்வானையின் அருளும் அனைத்து குழந்தைகளுக்கும் பெரியோர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என மனதார வேண்டிக் கொண்டு இப்பொழுது அரங்கேற்ற விழா பூஜையை முடித்து ஆராத்தி பாடல்கள்லாம் எடுத்து அரங்கேற்ற விழாவை சீரோடும் சிறப்போடும் நடத்துகின்ற தருணம். இப்பொழுது வட்டக்கும்மி என்பது நம்மளுடைய பழங்காலம் தொட்டு பெண்களிடத்திலே பிரபலமானது. அதே போல இப்பொழுது ஒரு வட்டக்கும்மி, முளைப்பாரி கும்மி என்று சொல்லுவோம். எப்படி முளைப்பாரி போட்டு ஒவ்வொரு தளிரா ஒவ்வொரு தளிரா வளர்ந்து வருதோ அதே போல நம்ம குடும்பங்களும் தழைத்தோங்க வேண்டும் என்று பெரியோர்கள் அந்த காலத்திலே இருந்து அந்த முளைப்பாரிக்கென்று ஒரு இடத்தை வைத்து ஒவ்வொரு விழாக்களிலும் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல இந்த வள்ளி முருகன் விழாவும் ஒரு விழாவாக நாம் எடுத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். அதற்காகத்தான் முளைப்பாரியிட்டு முறையாக அதை எடுத்து வந்து பூஜை செய்து அந்த முளைப்பாரிக்கு என்று ஒரு பாடலை வைத்து முளைப்பாரி எப்படி வளமாக வளர்கிறதோ அதே போல எல்லா குடும்பங்களும் வளமாகவும் நலமாகவும் வாழ வேண்டும் என்று மனதார வாழ்த்தி இப்பொழுது நம்முடைய கலைக்குழுவைச் சேர்ந்த இரண்டு பெண்மணிகள் இந்த பாடலை பாடுவார்கள். திரிபுரமெரித்தோன் மைந்தன் தேவனே அரிமுகத்தோன் வரிசையாயொற்றை கொம்பன் வண்ணலே உனை துதிக்க பெருமையாய் நடனம் புரியும் பெருச்சாளி மீதில் ஏறி வரும் அரசடி விநாயகனை அன்புடன் துதி செய்வோம் நாமே.
முருகா.
தன்னானே நானே தனந்தானே நானே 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 தனநானே நானே. ஒன்னாம் நாளையில வசந்த செவ்வாய்க்கிழமையில தன்னானே நானே தனநானே நானே. கோலத்தில கொண்டெடுத்து வா ஓலை கட்டான் இரண்டெடுத்து ஓடுத்தில பந்தலிட்டு தன்னானே நானே தனநானே நானே. வாமியாத்த முத்து பல வாணியில முறை வச்சு தன்னானே நானே தனநானே நானே. கம்பத்தட்டை இரண்டெடுத்து கணு கணுவா முறிச்சு வச்சு தன்னானே நானே தனநானே நானே. சோளத்தட்டை இரண்டெடுத்து சொல சொலையா முறிச்சு வச்சு தன்னானே நானே தனநானே நானே. மாட்டாங்கோலு கறந்து மாட்டெருவு அள்ளி வந்து தன்னானே நானே தனநானே நானே. ஆட்டாங்கோலு கறந்து ஆட்டெருவு அள்ளி வந்து தன்னானே நானே தனநானே நானே. கருகலையோ சிறுபயிறு காராமணி மயிறு தன்னானே நானே தனநானே நானே. மிளகுலையோ
நம்மளுடைய கலைக்குழுவைச் சேர்ந்த அச்சிதா அவர்களும் பிரதிசா அவர்களும் அழகான இந்த பாடலை பாடியுள்ளார்கள். அவர்களுக்கு நம்மளுடைய கலைக்குழுவின் சார்பிலே நன்றியையும் பாராட்டிலும் நம் கைதட்டி உற்சாகப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அப்படியே ரவுண்டா நில்லுங்க. வட்டத்தும்பிக்கு இன்னொரு பாடல். ரவுண்டு கரெக்டா வாங்க. வா முன்னாடி, என்ன கிட்ட, பின்னாடி போகாத, கிட்ட வா.
உள் ரவுண்டு கொஞ்சம் வீட்டுக்கு வாங்க. இந்த கேப் அதிகம் போடாதீங்க. கிட்ட சேருங்க பாப்பா.
இல்ல, வர வர.
அளவா 2 அடி கேப்.
பின்னாடி போகாதீங்க, ஒரே லைனா வாங்க.
கொஞ்சம் உள்ள ஸ்பீடு கிட்ட வரணும். உள்ள வாங்க.
பிறகு போகாதீங்க.
மாரி மக மாரியம்மா மனக்குறைய தீரும் அம்மா. மாரி மக மாரியம்மா மனக்குறைய தீரும் அம்மா. காத்து வட்டு வந்து போகும் கட்டபொம்மன் கோட்டையிலே.